ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருபட்டா வீடு சுற்றி வீடியோடாக இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த யாழ் ராட்சிய கதைகளை தற்போது சொல்லியிருந்தேன். இந்த குதிரையை விட்டுட்டு, அதாவது இளவரசர் சங்கிலியன் மற்றும் அவருடைய நண்பனான கனகராஜா, இந்த இருவரும் தங்களுடைய குதிரைகளை விட்டுட்டு இந்த கட்டுமரம், அதாவது இந்த மரங்களை இப்படி இப்படி நிறைய நிறைய அடுக்கி இப்படி கயிறெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. சின்னது இப்படி இந்த என்னது துடு போட்டு இப்படி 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 அதில் இருந்து போகலாம். அப்போ இவ்வாறான ஒரு இதில் இவர்கள் போகிறார்கள். எங்கே? நைனாதீவினை நோக்கி. அப்போ இந்த கனகராஜா என்பவன், அதாவது சங்கிலியனுடைய நண்பன், இப்படி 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 அந்த துடுப்பை அசைத்து கொண்டு இருக்கிறான். இவர்கள் போகின்ற அந்த கட்டுமரம், அந்த வள்ளம் அது போய்கொண்டே இருக்கிறது. இப்படியே போய்கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு துடுப்பு அது பக்கத்திலே இருக்கிறது. சரி, அப்போ கனகராஜா சொல்கிறார், நீங்கள் இந்த கடல் தண்ணீரை எப்படி தட்டி தட்டி கொண்டு வாருங்கள், உங்களுக்கு விருப்பம் என்றால் அப்படி விளையாடி கொண்டு வாருங்கள், கவனம். ஏனென்றால் இந்த ஏதாவது சில வீரர்கள் உங்களுடைய விரலை கடித்து விடும், கவனம். மற்ற இந்த என்னது இப்போ நீங்கள் நைனாதீவு போகின்ற பொழுது இந்த ஜோலி பீஸ் என்று இருக்குத்தான், என்ன தமிழ் பேர் தெரியும் எனக்கு. இப்போ இதுகெல்லாம் அப்படி மிதந்து மிதந்து வரும், சில வேளை அதில் பட்டை தான் நடக்கும்னு சொல்லி. சரி என்றால் தண்ணீரை வடிவாக பார்த்து பார்த்து தட்டி தட்டி கொண்டு வருது. நெடுக அதே கப்பல் அப்படி இரண்டே இருக்கையில் மகிழ்ச்சி. இப்போ இது சும்மா தண்ணியை தட்டி தட்டி கொண்டு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. அப்போ இவன் அந்த துடுப்பை இப்படி அரைக்கரையை கொண்டு வர ஒரு வரி அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தில்லை. சரியா? அப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்போ நாங்கள் போகின்ற இடம் எவ்வளவு தூரம், அது எவ்வளவு தூரம் என்று தெரியாது. இது காலையில் புறப்பட்டால் மதியத்தில் அடைந்து கொள்ளலாம். இது மட்டும்தான் எனக்கு தெரியும் சங்கிலியரே, அதான் இளவரசர். சரி, ஓ அப்போ நீங்கள் ஏன் இந்த துடுப்பை நீங்கள் இப்படி இப்படி அசைப்பதால் உங்கள் கை சோர்ந்து விடாத? இல்லை, கை கொஞ்சம் சோரத்தான் செல்லும். ஆனால் எங்களுக்கு இந்த தசைகள் கொஞ்சம் இறுக்கமடைந்து விடும். என்றால் வேலை நடக்கின்றது. ஓ, வேலை செய்தால் தசை இறுக்கமாகிவிடும். ஓ, எங்கள் முன்னோர் கூறியிருக்கிறார்கள். எனக்கு இது பற்றி விளக்கம் தெரியாது. ஆனால் இப்படி ஒன்றை செய்து கொண்டு வர அந்த சதையானது கொஞ்சம் இறுகிவிடும். ஓ, அப்படியே. அப்போ நான் இந்த துடுப்பை அசைத்து அசைத்து வந்தால் என்னுடைய சதை இருந்தாரே. இப்போதான் நீங்கள் சரியாக சொன்னீர்கள். சரி, அதில் ஒரு துடுப்பு இருக்கின்றது. உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்களும் என்னைய மாதிரியே இப்படி இப்படி இப்படியே அசைத்து கொண்டு வாருங்கள். சரி. ஓ, என்னது இவர்கள் ஏதா சொல்லுவானலே, இளவரசர் இப்படி துடுப்பை அசைத்து கொண்டு போனாராம்னு சொல்லி வரலாற்றில் ஏதா சொல்ல மாட்டார்களே. இல்லை, இது ஒரு சந்தோஷமான பயணம், அவ்வளவுதான். இதில் இளவரசரை பற்றி ஒன்று சொல்லுவதற்கு, அப்படி ஒன்று சொல்லுவதற்கு இல்லை. நீங்கள் விரும்பினால் எனக்கு உதவலாம் இளவரசி. சரி, இவனும் பார்க்குற நடுக கடலாக இருக்குது. சரி, ஒரு கடல் எடுத்து அசைச்சு பார்ப்போம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லி. இப்போ இவனுக்கு தெரியுது, அது கொஞ்சம் மெல்லமா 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 அசைஞ்சு கொண்டு போகிறது. இவனுக்கு எதை இதில் பிடிப்பில்லை. சரி, நானும் ஒருக்கா செஞ்சு பார்ப்போம். இப்படி அவன் இப்படி பிடிச்சி வச்சுக்கான், நானும் அதே மாதிரி பிடிப்போம். அப்போ அப்படி அப்படியே செஞ்சு பார்க்குறேன். இப்போ கொஞ்சம் ஓ முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் சிறிது வேகமாக போகின்ற போல உணர்வாக இருக்கிறது. நீ அதை பற்றி என்ன நினைக்கின்றாய்? ஆமாம், தற்பொழுது வேகமாகத்தான் போகும். ஏனென்றால் இப்போ நான் மெதுவாக அசைக்கின்றேன், ஏதோ ஒரு இதில் அசைக்கின்றேன். எனக்குரிய அந்த பலத்தின்படிதான் அது கொஞ்சம் தூரம் போகிறது. இப்போ நீங்களும் சேர்ந்தபடியால் அந்த தண்ணீரின் அலை அதில் எழுப்புகின்ற வேகம் இவ்வாறு கொஞ்சம் வேகம் கூட கொஞ்சம் வேகம் கூடுதலாக போகிற மாதிரி இருக்கு. ஓ, அது புரிம்பாக தெரிகிறது. அப்போ நாங்கள் இவ்வாறு அசைப்பதன் மூலம் வேகமாக மிகவும் சீக்கிரத்தில் சென்று விடலாம். முதல் இருந்த பார்க்க. ஆமாம், கட்டாயமாக, ரைட், கட்டாயமாக என்றொன்னு வெறும் போட்டு அசைச்சு அசைச்சு பிறகு கை நொந்துருதேன், பழக்கம் இல்லை. அப்போ நான் சிறிய நேரம் அசைத்தேன், என்னுடைய கைகள் வலிக்கின்ற மாதிரி கிடக்கின்றது. ஆண்டவா, இது எனக்கு என்ன சோதனை? நான் இதை கொஞ்ச நேரத்தை வைத்து விடுகிறேன். அப்புறம் இந்த நோய் கொஞ்சம் குறைந்தவுடன் அப்புறம் அசைச்சு பார்க்கிறேன். சரி, என்று உங்களுக்கு இது போதும். நீங்கள் உங்களுக்கு இந்த இளவரசருக்குரிய பயிற்சிகள் வழங்க ஆரம்பித்துள்ளார்கள். இந்த வாள் பிடித்தல், கத்தி பிடித்தல் நான் சொல்ல தேவையில்லை. கேடயங்கள் பிடித்தல் இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் பழக்க தொடங்கிவிடுங்கள். நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த வீரர்கள் எல்லாம் போய் பழகுகிறார்கள். அதாவது இந்த 16 வயதிலிருந்து 24 வயது வரை ஏதோ பழகுகிறார்கள். கிட்டத்தட்ட 8 வருடமா. கடவுளை, இந்த 8 வருடம் இங்கே வேறு இந்த துடுப்பை நான் அசைச்சதுக்கு இந்த கையெல்லாம் கலந்து விட்ட மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. இதை 8 வருஷம்னா யோசிச்சுப்பார் எப்படி நான் இருப்பேன்னு சொல்லி. இளவரசர், நீங்கள் அவ்வாறு சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு இளவரசர், ஒரு தைரியமானவர். தைரியமானவரா?
இளவரசர் என்ற தைரியம் இருக்க வேண்டும், மீசையை முறுக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு நீங்கள் குழந்தை பிள்ளை மாதிரி இவ்வாறு கேள்வி கேட்டால் நான் என்ன செய்வேன்? உங்களுக்கு வயது கொஞ்சம் குறைவுதான். இது போக போக இப்போ உங்களுக்கு ஒரு அளவான வயசு இருக்கிறபடியே இன்னும் ஒரு 2-3 வருடங்கள் கழிகின்ற பொழுது உங்களுக்கே தானாக அதற்குரிய பக்குவம் வந்து விடும் என்று நான் நினைக்கின்றேன். சரி, இவ்வாறு நயினாதீவை அடைந்து இந்த நயினாதீவு பிரதேசத்தை பார்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த பிரதேசம் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. புயமண்டலங்கள், மந்திரங்கள், அது இது ஒரு பக்கத்தால் ஓ கப்பல் வைத்திருக்கிற அது இது. சரி, பற்றி எல்லாம் வடிவாக பார்த்தாச்சு. மரத்துக்களை இருப்போம். சரி, களைத்து விட்டது. என்னுடைய தாயார் எனக்குன்னு சொல்லி சில பழங்கள் தந்து விட்டிருக்கிறார்கள். ஓ, மாம்பழம். சரி, மற்றது வேறு என்ன கத்தி இருக்கின்றது. சரி, நீ இதை கொண்டு வந்தாய? சரி, எனது வீட்டிலிருந்து தந்து விட்டார்கள் தனி சோறு மட்டும். ஓ, இப்போ சோற்றுக்கு நீ என்னத்தை சாப்பிடுவாய்? சரி, இது நான் கொஞ்சமாக தான் கொண்டு வந்தேன், இடையில் பசிக்கும் என்பதால். சரி, இதற்கு கறி கொண்டு நான் இப்போ தற்பொழுது இந்த கோயில் சார் இடங்களுக்கு போவதாலே நான் பழமையாக உண்பதை கொண்டு வரவில்லை. நீ பழமையாக என்ன உண்பாய்? இருந்து எங்கேயாவது பொறிச்சு சாப்பிடுவேன். எது அது? நாங்கள் மீன் என்போம். அப்படியா? அது எவ்வாறு இருக்கு? ஓ, இங்கு இதை பற்றி கதைக்க வேண்டாம். நாங்கள் என்னுடைய ஊருக்கு போனவுடன் தாராளமாக நான் காட்டுகிறேன் அது எவ்வாறு இருக்கும்னு சொல்லி. சிறிது வித்தியாசமாக இருக்குது. சில வேளை உங்களுக்கு அந்த மனம் தாங்க முடியாமல் இருக்குது. ஆனால் நாங்கள் சாப்பிட்டு பழகிவிட்டோம். அப்படியா? அது ஏன் அப்படி இருக்கிறது? அது அப்படித்தான். எனக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் கூற முடியாது இளவரசி. சரி, நான் ஒரு கால் வந்து பார்க்கிறேன் நீ சொல்லும் சாப்பாடு. சரி, இப்போ கோயில் பார்த்தாச்சு. சரி, எங்களுடைய குதிரைகளும் நீண்ட நேரமாக அங்கே எங்களுக்காக காத்திருக்கும். பாவம், அதுக்கு சாப்பாடு. இளவரசருடைய குதிரை என்றால் அங்கு வேலை செய்கின்ற மக்கள் கட்டாயம் அதுக்கு இருக்கின்ற ஒரு சில இலைகுலைகள் அப்படின்னு சொல்லி போட்டு விடுவார்கள். சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டு நீ கவலைப்படாதே.
என்னுடைய குதிரையெல்லாம் அங்கே நிற்கின்றது, உன்னுடைய எல்லாம் நிற்கின்றது. அவர்களுக்கு தெரியும் இந்த வெள்ளை நிறமான குதிரை அரசர் அல்ல இளவரசர் தான் போவார்கள், வேறொருவர் அந்த குதிரையில் அமர்ந்து போவதற்கில்லை. சரி, அவர்கள் சாப்பாடை போட்டு விடுவார்கள். சரி, அதில் சிலர் இந்த காலால் படைகளில் வந்து அவ்வப்பொழுது எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அப்படியா? சரி, நான் உனக்கு கேடியம் ஒன்று தந்தேன் இல்லவா, வாள் இருக்குல்லவா, அதை இப்படியே வச்சுக்கொள், என்னுடைய பரிசு அது வாழ்நாள் உனக்குத்தான். என்ன வாழ்நாளில் எனக்கா? இப்போ நான் இறந்த பின்னே அதை என்ன செய்து விடுவார்கள்? இறந்த பின்னு அது அப்படி என்றும் யோசிக்காதே. போர்க்களத்தில் எல்லாரும் போவது வழக்கம்தான், வெல்வது வழக்கம். இறந்துவிட்டால் நான் நிற்கின்றேன், அதை உருக்குவதற்கு திருப்பி மீள அதை உருவாக்குவதற்காக சில வேளை எடுத்து விடலாம், இல்லது நாணயங்கள் சில வேளை. எனக்கு அதை பற்றி பெரிய விவரம் ஒன்றும் இல்லை. நானும் தற்பொழுது ஓரளவு சிறுவராக இருப்பதால் எனக்கு அந்த விடயங்கள் தெரியாது. அப்படியா? சரி, இப்போ நாங்களும் இனிமேல் இந்த இடத்தை விட்டு போக வேண்டும். ஏனென்றால் இரவு நேரம் நாங்கள் பயணிப்பது கடினம். சரி, அதே நேரம் இந்த பரநிருபசிங்கன் இவன் தன்னுடைய தந்தையினுடைய சித்த மருத்துவ குறிப்புகளை படித்துக் கொண்டிருக்கிறான். அப்போ சில சித்த மருத்துவ சார்ந்த ஏடுகள் அதுகளை வாய்ச்சி கொண்டு அதை வாய்ச்சி போட்டு எடுத்துக்கொண்டு வருகிறான். அப்போ இந்த அரண்மனையிலே இந்த பரராய சேகரனுடைய வேலையை கவனிப்பதற்காக அரசு அவர்களுக்கும் சில ஏடுகள் வழங்கப்படுகிறது. அதாவது இந்த புதிய ஏடுகள் அது நிறைய கொடுத்து விட்டார்கள். இவர் கொஞ்சம் எழுத்து வேலையில் கொஞ்சம் சிறப்பாக செய்வதால் நிறைய கொடுத்து விட்டார்கள். அப்போ இவர் காவி கொண்டு வர்றார். அப்போ அந்த நேரம் பரநிருபசிங்கரும் வருகிறார். அதாவது இந்த மரகதவல்லியினுடைய தமையன், பர்ராயசேகருடைய மகன். இந்த மரகதவல்லியைத்தான் இந்த அரசகேசரி திருமணம் முடித்தார் என்று சொல்லி பிற்கால கதைகள் கூறுகிறது. அப்போதான் இந்த அரசகேசரி புலவர், அவர் ஒரு காலத்தில் தமிழகத்தில் மந்திரியாக இருந்தவர். அந்த போர் நடக்கின்ற சூழல் ஏற்படுகின்ற பொழுது அவரை பத்திரமாக இலங்கையில் இருக்கும்படி கூறிவிடுகிறார்கள். ஏனென்றால் இவரை போன்றொரு மந்திரியை எடுக்க இயலாது. நிறைய மொழிகள் தெரிந்தவர் ஒன்று, அதாவது அங்கிருக்கின்ற மொழிகள் எல்லாம் தெரிஞ்சவர். மற்றது எழுத்து வேலைகளை மன்னனுக்காக எக்கடவும் செஞ்சு கொடுப்பவராக இருந்தவர். மன்னருக்கு ஒரு பிடிப்பு இருக்கின்றது. இந்த தான் சொல்கிற வேலையை தட்டி கழிப்பதில்லை, தானாகவே மனம் வந்து மன்னராலே எழுத முடியாது என்று தெரியும். அவ்வளவு ஓலைச்சுவடிகள் இவர் தான் கஷ்டப்பட்டு ஏதோ நெடுக விரிந்திருந்து இவருக்கு ஏதோ எழுதுவது பிடித்து விட்டது போல இருக்கு. அப்போ இவ்வாறு இவர் இந்த எழுத்து வேலைகள் செய்வது வழக்கம். அப்போ இந்த நேரத்தில் இந்த பரநிருபசிங்கரும் இந்த அரசகேசரி, அதாவது இப்போ புலவராக இருக்கிறார். அப்போ இவருக்கு பிற்காலத்தில் வருகிறது அரசகேசரி பண்டார முதலி. அவருடைய என்ன வேலை இங்கு முதலில் செஞ்சாரோ அந்த அடியும் புலவர். இப்போ இவ்வாறு வருகின்ற பொழுது இப்போ இவர்கள் இப்போ பிரித்து வச்சுக்கான இந்த கோத்திர முறை என்று சொல்லி ஒன்றுக்குள்ள பார்த்தா வீரசைவருக்கு வேறு பேர், ஒன்றுக்குள்ள பார்த்தால் இன்னொரு குரூப்பு இன்னொரு குரூப். இது தேவையற்ற விஷயங்கள். சரி, இப்போ நான் அதுக்கு வரவில்லை. அப்போ இவர் இந்த ஏடுகளோட வரைக்குள்ள பரநிருபசிங்கன் கண்டுடுறான். அப்போ இவர்களுடைய சம்பாசனை தொடங்குகின்றது. புலவரை, நீங்கள் இவ்வளவு ஏடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களால் எழுத முடியுமா? என்னுடைய அப்பா இவ்வளவு ஏடுகளை தந்து விட்டார், என்னையும் மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு உதவ முடியாத நிலைமையில் இருக்கின்றேன். சரி, உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேண்டுமா? நான் எழுதி முடித்து விடுவேன். சில வேளை எங்கே ஒரு நாட்கள் சில வேளை பிந்தக்கூடியதாக இருக்கும். எனக்கு ஏதும் சுகவீனம் வந்து விட்டால் சில வேளை அவ்வாறு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கணும். மற்றபடி அவ்வாறு வர முடியாது. நான் என்னால் ஏழுமான நேரத்தை அதுக்காக ஒதுக்கி இந்த ஏடுகள் இதுகளை நான் எழுதி முடித்து விடுவேன். சரி, உங்களுக்கு போர் வீரர்கள் யாராவது வேணும் என்றால் இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு எழுத விரும்பினால் உங்களுக்காக இந்த எல்லாருக்கும் எல்லா நேரமும் வேலைகள் இருப்பதில்லை. காவல் பணிக்கு போவார்கள், அதில் சும்மா இருக்கிறவர்களும் சில பேர் இருக்கிறார்கள். வன்னியரில் ஓர் இருவர் படையாச்சி என்னுடைய தந்தையாரிடம் கேட்டு நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன். அவர்கள் உங்களுக்கு இந்த விளக்கு பிடிக்கின்ற வேலையை பார்ப்பார்கள். அதாவது இந்த என்னது பழைய காலத்தில் தடியில் கொளுத்தி கொடுத்து இந்த துணியில் சுற்றி போட்டு என்னது சொல்கிறது தீப்பந்தம். அப்போ இரவுல கொஞ்ச நேரம் எழுதலாம். இல்லாட்டி இந்த சிட்டி விளக்கு தான் பழைய காலத்தில் சிட்டி விளக்கு, மற்ற பெரிய பெரிய விளக்கு செப்புகளில் இருக்குது. அதை இந்த இவர் எழுதுகிற பொழுது இந்த கரைகளில் வச்சு இவர் எழுதுகிற அப்போ அந்த அதில் வர்ற ஒளியை வச்சு எழுதலாம். அந்த ஒளி பழைய காலத்தில் கொஞ்சம் போதாதான், எழுதுவதற்காக போதாதான் ஒரு தனிநபருக்கு. ஆக இன்னும் வெளிச்சங்கள் தேவை. சரி, தான் தற்பொழுது இந்த சித்த மருத்துவ சரி இளவர் உங்களை பார்த்த இளவரசர் போல தெரிகிற. சரி, உங்கள் அறிமுகத்தை செய்து வைத்தீர்கள். தனது பேர் பரநிருபசிங்கர் என்று சொல்லி, என்னுடைய பேர் புதுசாக வந்திருக்கு, என்னை அரசகேசரி என்று சொல்லி அழைப்பார்கள். சரி, நான் இந்த ஏடு வேலைகளை பார்ப்பதற்காக போக வேண்டியிருக்கிற. சரி, நீங்களும் உங்களுடைய சித்த மருத்துவத்தை படித்து இந்த கீர்த்தி என்று சொல்லுகிறார்கள் ஒரு பட்டம் ஒன்று இருக்கிறது, அந்த பட்டத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் இந்த சித்த மருத்துவ குறிப்பு சுவடிகளை கொண்டு போகின்ற விஷயத்தில் தெரிகிற நீங்கள் ஒரு படிப்பில் ஊக்கமானவர். நானும் சேர்ந்து வாழ்த்துகிறேன். இந்த கீர்த்தி என்ற பட்டம் பெற வேணும் என்று சொல்லி. ஏனென்றால் இந்த யாழ் பிரதேசத்தில் அவ்வாறான பட்டங்கள் பெற்றார் ஒருவரும் இல்லை. இந்த பட்டத்தை பெறும் முதலாக ஆளாக நீங்கள் இருப்பீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நானும் போய் வருகிறேன் என்னுடைய ஓலைச்சுவடிகிறேன். நன்றி புலவரே. இது மட்டும் நடந்துவிட்டால் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்கின்றேன். சரி, எனக்கு உதவிகள் நான் ஒருவரிடம் கேட்பதில்லை. சரி, அப்படி இயலாத ஒரு கட்டம் ஒன்று வருகின்ற பொழுது நான் கேட்கின்றேன். சிறிய உதவி என்றால் எனக்கு செஞ்சு தாருங்கள். நீங்கள் ஒரு படித்த மேதை, நீங்கள் இவ்வாறு சொல்லலாமா? என்னால் இவ்வாறு உதவியை செய்கின்றேன். புலவர், எனக்கு நேரமாகிவிட்டது, நானும் போய் வருகிறேன். நீங்களும் உங்களுடைய வேலைகளை உங்கள் வீட்டில் இருந்தபடியே தொடங்கலாம். சரி, உங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி? இந்த மருத்துவ குறிப்புகள் நான் படித்து கொண்டிருக்கின்றேன். சில வேளைகளில் எனக்கு எழுத முடியாமல் இருக்கலாம். தாங்கள் அந்த குறிப்பை நான் எழுதின ஏது எழுதி வைத்திருப்பேன், அதிலிருந்து பிரதியாக்கம் செய்து தருவீர்களா? இளவரசே, நான் எந்த ஒரு மருத்துவ குறிப்பும் எழுதியதில்லை. எனக்கு அதில் ஒரு வரி என்றால் எழுத விருப்பம். நீங்களே சொல்லி எழுதி தர சொல்லி கட்டாயமாக நான் உங்களுக்காக செய்து தருகின்றேன். கவலைப்படாதீர்கள். நீங்கள் உங்களுடைய வேலையிலே சந்தோஷமாக பாருங்கள். நானும் போய் வருகின்றேன். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவண்ணன். இனி காலங்கள் இவ்வாறே நகர்கின்றன. மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவில் போர்த்துகேயர்கள் எப்போது வந்தார்கள், யாழ் ராசதானிக்கு என்ன நடந்தது என்கின்ற வீடியோக்கள் மிக விரைவில் உங்களுடன் நான்.